Jain Paris Thoothukudi, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்பயே இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. நமது ஆவண எழுத்தர் எஸ் பாலச்சந்திரன் அவர்கள் சிறந்த பிடியாளருக்கு 2001, சிறந்த பாடகருக்கான 2001, 2001.
திரு எஸ் பாலச்சந்திரன் ஆவண எழுத்தர் அவர்களுக்கு புது
ஆனா இரண்டு அணிகளுக்கு ஒரு இனிய செய்தி. சிறந்த பாடகருக்கு 2001, சிறந்த பிடியாளருக்கு 2001 இப்பவே கொடுத்துருவோம். திரு எஸ் பாலச்சந்திரன் அவர்கள், ஆவண எழுத்தர், puthur. எங்களுக்கு சத்தியமூர்த்தி டிராவல்ஸ் உரிமையாளர் வெங்கடேஷ் வாங்கம்மா மேடைக்கு, தயவு செய்து மேடைக்கு வாங்க. கணேஷ்குமார் ஜிஎஸ்சி கன்சல்டன்ட் இன்ஸ்டா டெலிக்ஸ். கணேஷ்குமார் வாங்க, தயவு செய்து மேடைக்கு வாங்க. இந்த மேடை வந்து உங்களுக்காண்டி தான். சிறப்பு பரிசு, வரவேற்பாளர்கள், சிறப்பு விருந்தினர்களுக்காக தான் இந்த மேடை போட்டிருக்கோம். எங்களது இறகு பந்து கழகத்தின் கௌரவ ஆலோசனை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்கள் கிட்ட வந்துருங்க, நான் பெண் அதிகமா வருவாங்க இப்ப. தயவு செய்துனே அப்படியே இந்த தெற்கு புறம் வாங்க, அப்படியே தயவு செய்துனே வந்துருங்க, அப்படியே இங்கிட்ட வந்துருங்க. ஏன்னா பெண்கள் அதிகமா வருவாங்க.
2 வெற்றி புள்ளிகள். சாரி, 3 வெற்றி புள்ளிகள். Super right.
எங்களுக்கு முதல் பரிசு வழங்கக்கூடிய திரு எம் தனஞ்சயன் MSc அவர்களுடைய புதல்வர் அவர்களை விழாமடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். டெபாசிட் திட்டம் அன்புடன் தமிழ்நாடு மெர்கண்டல் வங்கி puthur கிளை.
ஒரு வேகமதி புள்ளி.
தற்பொழுது
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. சிறந்த பிடியாளருக்கு ரூபாய் 2000 வாரி வழங்கும்
எஸ் பாலச்சந்திரன் அவர்கள் ஆவண எழுந்தர் puthur.
2.
திரு எஸ் வேல்முருகன் ஊராட்சி செயலர் என் ஜெகவீரபுரம், Thiru T Siva JCB Madalapuram, Thiru M Ganeshkumar GST consultant Insta Telex Puthur. திருமண மண்டபம் அன்பளிப்பு Thiru R Padmanabhan retired deputy PDO Muthusamipuram.
Super right.
பணியன் அன்பளிப்பு Thiru P Sathish Selvakumar SSK.
Tamilarasan.
பொன்னாடை அன்பளிப்பு லட்சுமி ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர் திரு ஏ ராமச்சந்திரன் அவர்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்ட் மேரிஸ்.
கே கண்ணன் அவர்கள் HB petrol bunk Nagalapuram. விளம்பர விஸ்தரிப்பு Thiru doctor S M Kannan MBBS DA DNB MPH. Lakshmi vision மருத்துவமனை Kadalkudi road Puthur.
ரைடர் அவுட். ஒரு
Selvam earth movers Puthur.
Saint Mary's 11 வெற்றி புள்ளிகளும் வியாசா கல்லூரி 7 வெற்றி புள்ளிகளும் எடுத்து 4 புள்ளி வித்தியாசத்தில் சாரி, சென்ட் மேரிஸ் 13 வெற்றி புள்ளிகள், வியாசா 8 வெற்றி புள்ளிகள்.
அணிகளுக்கான நிலுவை கோப்பை SRM sports garments Puthur.
நடுவர்களுக்கான அன்பளிப்பு திருமதி வனிதா அழகராஜ் பேரூராட்சி மன்ற தலைவர் puthur. ஆடுகளம் அமைப்பு முனிசாமி ஊராட்சி மன்ற தலைவர் நாகலாபுரம். வீராங்கனைகளுக்கான பயண செலவு நட்புடன் விளாத்திகுளம் வட்டார கிராம நிர்வாக அலுவலர்கள். மருத்துவ உதவி திருமதி doctor T Alaguveni MBBS Vidhu clinic Pudur. Connects trading company Coimbatore. ஒளி அண்ட் ஒளி அன்பளிப்பு SS sound service Pudur. மேடை பந்தல் அமைப்பகம் Puthur.
Third raid for Saint Mary's.
Notice banner அன்பளிப்பு
2 2.
Sai flex and printing Pudur.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி.
இந்த ஆட்டத்திலே சிறந்த பாடகருக்கு ஆவண எழுத்தர் puthur. சிறந்த பிடியாளருக்கும் 2001 வழங்குபவர் திரு எஸ் பாலச்சந்திரன் அவர்கள், ஆவண எழுத்தர் puthur. அவர்கள் திரு இ செல்வராஜ் அவர்கள் ராமலிங்கபுரம். விகாஸ் டெக்ஸ் puthur திரு கருப்பையா அவர்கள்.
ஆடி வருகிறார்கள்.
Viveka bakery and tea stall Pudur Thiru A Azhagar அவர்கள் சென்னம்பட்டி. திரு முத்துக்கருப்பன் அவர்கள் அசோக் பழைய எறும்பக்கடை puthur. ஜனா ஆட்டோஸ்டோர் puthur Thiru K Kalisamar அவர்கள் சென்னம்பட்டி.
ஒரு வெற்றி புள்ளி.
ஆட்டோஸ்டோர் puthur எம் கருப்பசாமி மரக்கடை puthur. சிண்டிகேட் என் வேல்சாமி அவர்கள் குமார சித்தன்பட்டி. திரு எம் நாகராஜ் அவர்கள் Pothampatti. Abirami jewellers Nagalapuram. Damu seat covers Pudur. Siva Tex Pudur. செயற்கை ஆடுகளம் அமைப்பு உயர் திரு we Senguttan அவர்கள்.
சூப்பர் ரைட். 3 வெற்றி புள்ளிகள். 3 வெற்றி புள்ளிகள். சென்ட் மேரிஸ் 16 வெற்றி புள்ளிகளும் மாறி மாறி சூப்பர் ரைடுகள்.
செயற்கை ஆடுகளம் அமைப்பு உயர் திரு we Senguttan அவர்கள் SRKS திருமண மகால் சுப்புலாபுரம்.
சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி.
இந்த மாபெரும் மின்னொலி kabaddi போட்டிற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கி puthur கிளை.
மீண்டும் ஒரு வெற்றி. அருமையான புள்ளி. ஒரு வெகுமதி புள்ளி சென்ட் மேரிஸ் தூத்துக்குடி. ஒரு வெற்றி புள்ளி வியாசா கல்லூரி.
1 + 2 3 points. Hello hello.
Samrat Pollachi Jedarpalayam Namakkal get ready. Samrat Pollachi Jedarpalayam Namakkal get ready.
இரு அணிகளும்
சிறந்த பிடியாளருக்கு 2001, சிறந்த பாடகருக்கு வழங்குபவர் திரு எஸ் பாலச்சந்திரன், ஆவண எழுத்தர் puthur.
போனஸ் பிளஸ் தூத்துக்குடி அணியினர் 21 வெற்றி புள்ளிகளும் தென்காசி புள்ளிகளும். அருமையானபடி.
எனவே வலது பக்கம் வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட விவசாய நகை கடன் மிக குறைந்த வட்டி.
இரு அணி ஆட்டம். இந்த ஆட்டத்தில் அருமையானபடி இரு வரை கடுமையான போராட்டம். லைன் நம்பர் ரெடியா இருங்க.
1 வழங்குபவர் ஆவண எழுத்தர் உயர் திரு எஸ் பாலச்சந்திரன் அவர்கள்.
For Saint Mary's Thoothukudi. ஒரு தேர்ட் ரைட் ஃபார் வியாசா கல்லூரி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஒரு வெகுமதி புள்ளிகள் மாறி மாறி. கடைசி 4 நிமிட ஆட்டம்.
இருக்குமா? Raider out. 1 + 2 3 points for Vyasa.
பகுதியினே தயவுசெய்து ஆண்கள் யாரும் நிக்காதீங்க. வலதுபுறம் வந்து பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட
Tenkasi Thoothukudi 24 வெற்றி புள்ளிகள். ஒரு வெகுமதி ஒரு வெகுமதி. கடைசி 2 நிமிட ஆட்டம். தூத்துக்குடி 25. ஒரு வெகுமதி புள்ளி. தூத்துக்குடி 26, தென்காசி ஒரு வெகுமதி புள்ளி. Official time out.
AIADMK கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் puthur அவர்களுடன் இணைந்து ஏ ஜனபதி அவர்கள் அஇஅதிமுக.
ஜேடர்பாளையம் நாமக்கல் கடைசி நிமிஷம் சொல்லியாச்சு, நீங்க கிரவுண்டுக்கு வந்துடலாம்.
கடைசி நிமிட ஆட்டம்.
சாம்ராட் பொள்ளாச்சி ஜேடர்பாளையம் உடனே ஆடுகள.
சென்ட் மேரிஸ் 27, சென்ட் மேரிஸ் 20. Hello hello.
Vyasa கல்லூரி. இந்த ஆட்டத்தில் வியாசா கல்லூரி தென்காசி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. Sir, official sir. Hello.